Hello viewers, Baakiyalakshmi today episode. Gopi இவங்க எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக காரில் ட்ரிப் போயிட்டுருப்பாங்க. அப்பா அம்மா நம்ம செல்ஃபி எடுத்துக்கலாமா டேடி? நீங்களா இது கேட்குறது? நீங்கள் செல்ஃபியெல்லாம் எடுக்கிற அளவுக்கு வந்துட்டீங்களான்றாங்க. ஏன் இனியம்மா என்னை பார்த்தா அப்படி தெரியல, செல்ஃபியெல்லாம் நீங்கள் எடுக்க மாட்டீங்களா டேடி? அதனால தான் சொன்னேன்றாங்க. சரி எடுக்கலான்ட்டு செல்ஃபி எடுக்கிற சாக்கில் ஒரு வீடியோ எடுத்து ராதிகாவுக்கு அனுப்பிச்சி விட்டுருவாங்க. அப்போ மாப்பிள்ளை உனக்கு ஏதோ மெசேஜ் பண்ணியிருக்காருடின்னு கமலா சொல்லுவோம். சாரி ராதிகா, என்னால் வர முடியலன்னு சொல்லி அந்த இடத்துல வீடியோ மாதிரி எடுத்து அனுப்பிச்சிருப்பாங்க. உடனே என்னம்மா வர முடியாதுன்றதை வீடியோவை எடுத்து அனுப்பிச்சிருக்காங்க. ச்சே, கோபியோட மெசேஜ் அவங்களை பார்க்க பார்க்க கோவமாக வருதுன்றாங்க. அவரெல்லாம் ஒரு மனுஷன் அம்மாச்சே, போயும் போயும் அவரை நம்பி நான் கல்யாணம் பண்ணிட்டு வந்தேன் பாருங்கன்ட்டு ரொம்ப கோவப்படுறாங்க. சரி விடுடி, கோவப்படாத அம்மா, நீ பேசாதம்மான்றாங்க. நீ எப்போ பார்த்தாலும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு நடக்கிற விஷயத்த பார்த்தா எனக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குன்னு சொல்லி ரொம்பவே கவலையாக இருக்காங்க. என்ன பண்ணுறதுடி, எல்லாமே முடிஞ்சு போச்சு, நீ நம்மளால ஒன்றும் பண்ண முடியாது, என்னம்மா முடிஞ்சு போச்சுன்றாங்க. ஆனால் கண்டிப்பாக நான் இப்படியே விட மாட்டேம்மா, ஒரு நாள் இல்லை ஒரு நாள் கோபிக்கு நான் என்ன பண்ணுவேனே தெரியாது அப்படின்ட்டு கோவமாக அந்த இடத்துல புலம்பிட்டு இருக்காங்க. அப்போ மையம் இருந்துட்டு, மம்மி கடைசி வரைக்கும் டேடி வரவே இல்லைல்ல மம்மி, இங்கே பாருடா மையோ, அதெல்லாம் நீ யோசிக்காதன்னு சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. அப்புறமா வந்து ஒரு இடத்துக்கு, அதாவது அவங்க சொந்தக்கார ஊருக்கு தான் போயிருப்பாங்க. அங்கே அவங்க சொந்தக்காரங்கிட்ட எல்லாம் பேசிட்டு சந்தோஷமா இருக்காங்க. அப்புறமா சாப்பாடு எல்லாம் எடுத்து வந்துக்கிறாங்க. கோபி இந்த சாப்பாடு தான் இருக்குது, சாப்பிடுவியாம்மா? எல்லாம் சாப்பிட்டுக்கலாமா, அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் அந்த சாப்பாடை பார்த்தீங்கன்னா உருண்டை பிடிச்சி தர சொல்லுவாங்க. ஈஸ்வரி கையால் உருண்டை பிடிச்சி தந்து எல்லாருமே அந்த சாப்பாடை சாப்பிட்டு அந்த அளவுக்கு சந்தோஷமா இருக்காங்க. டேடி ஃபோட்டோ எடுக்கலாம் இருங்கன்றாங்க. அப்படியே ஈஸ்வரி ஊட்டி வருது. கோபி ஆனந்த கண்ணில் அழுதுகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் கோபி, காரமாமா சந்தோஷத்தில் அழுகிறம்மா, எத்தனை வருஷங்கள் கடந்து மறுபடியும் நம்ம இவ்வளோ சந்தோஷமா இருக்கோமா, அதை நினச்சி நான் சந்தோஷப்பட்டமான்றாங்க. அப்படியா, சரி சரி கோபின்றாங்க. அதுக்கப்புறமா சந்தோஷமா இருந்துட்டு இருக்காங்க. இங்கே நம்மளுடைய பாக்கியா வந்து வீட்டில் எல்லாரும் கூட பேசிட்டு இருப்பாங்க, வேலைக்காரி கூட இவங்க கூடலாம். அப்போ வீட்டு பக்கத்தில் இருக்கவங்க பாக்கியான்னு வரவும், சொல்லுங்கக்கா என்ன விஷயம்? இல்லை நம்ம பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு எதிர்த்து வீட்டு காலியாக இருக்குது, எந்த வீடுன்னு கேட்கவும் இல்லை, அதான் அந்த ராதிகா தங்கிட்டு இருந்தாங்க இல்லையா, அவங்க வீட்டை காலி பண்ணிட்டாங்க, என்ன சொல்றீங்கன்னு ஷாக் ஆகுறாங்க. உங்களுக்கு தெரியாதா, விஷயம் தெரிஞ்சிருக்கும்ல நினச்சேன், அங்கே போயிட்டு பாருங்க காலி பண்ணிட்டு இருக்காங்க. வெளியே வந்து பார்த்த பாக்கியா ஷாக் ஆகுறாங்க. ராதிகாவுக்கு கால் பண்ணாங்க. நான் பாக்கியா பேசுகிறேன். தெரியுது சொல்லுங்க பாக்கியா, என்ன விஷயம்? நான் உங்ககிட்ட பார்க்கணும், வீட்டுக்கு வரலாமா? வீட்டுக்கு வேண்டாம், நீங்கள் வாக்கிங் போகல பார்க்கு, அங்கே வாங்க. சரி ஓகே அக்கா, என்னக்கா பண்ணிட்டு இருக்க நீ? வேற வழி இல்லை, நான் போயிட்டு வந்துடுறேன்றாங்க. ஏன்க்கா அப்படின்றாங்க. நான் போய் பேசிட்டு வரேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. உடனே வந்து என்ன விஷயம் சொல்லுங்க பாக்கியான்றாங்க. உடனே ராதிகா, நீங்கள் வீட்டை காலி பண்ணுறதா கேள்விப்பட்டா? ஆமாம். ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? பின்ன எப்பவுமே கோபி வருவார் வருவாருன்ட்டு எதிர்பார்த்துக்கிட்டு வீட்டை நாங்கள் திறந்து வச்சுட்டு இருக்கிறதுல எனக்கு விருப்பம் இல்லை, எப்பவுமே அவர் வரமாட்டாருன்னு எங்களுக்கு தெரிஞ்சு போச்சு, அப்புறம் எதுக்காக வந்து நாங்கள் இருக்கணும், அதனால தான் நாங்கள் போகிறதா முடிவெடுத்துட்டோம். இங்கே பாருங்க ராதிகா, கொஞ்சம் நீங்கள் பொறுமையாக இருக்கலாம்ல. இல்லை பாக்கியா, ரொம்ப பொறுமையாக இருந்துட்டு இனி என்னால் பொறுமையாக இருக்க முடியாது. கோபி சந்தோஷமாக எங்கே இருக்கணும்னு ஆசைப்படுறாரோ அங்கே இருந்துக்கிட்டோம். ஏன்னா நான் ரொம்ப இது பண்ணி பார்த்துட்டேன், இனி என்னால் வந்து தாக்கு பிடிக்க முடியல, அதனால தான் ராதிகா என்னால் முடியல அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா ஃபீல் பண்ணி பாக்கியா கிட்ட பேசுகிறாங்க. அம்மா நீங்கள் கோபியை கோபி கூட இருக்கும்போது எப்படி இருந்தீங்க? அவங்க விட்டு போகும்போது கஷ்டப்பட்டீங்களா? அநேகமாக அவரை விட்டு பிரிஞ்ச பிறகு தான் நான் சந்தோஷமாக, நிரந்தரமாக, ஹாப்பியாக இருந்தேன்றாங்க. அந்த அளவுக்கு சந்தோஷமாக நிறைய விஷயங்களை பண்ண துடிஞ்சேன். அவங்க கூட இருந்தப்ப ஒவ்வொரு நிமிஷமும் நரகத்தில் இருக்கிற மாதிரி இருந்தேன். உலகம்னா என்னன்னு தெரியாத ஒரு வாழ்க்கையை தான் நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன்றாங்க. அதே மாதிரி தான் கோபி கூட இருக்க எனக்கு பிடிக்கல பாக்கியா, கோபியோட லைஃப்பை விட்டு போகிறது தான் எனக்கு பிடிச்சிருக்குன்ட்டு பாக்கியா கிட்ட சொல்லிட்டு போயிடுறாங்க. பாக்கியா ராதிகாவோட லைஃப்பை நினச்சி ரொம்பவே கவலைப்படுறாங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோடில் என்ன மாதிரி ஒரு டோஸ்ட் வரப்போகுதுன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.